Welcome to Annamar I A S Academy. நடந்து முடிந்த எஸ்ஐக்கான ஃபஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி டாபிக் போன கிளாஸில் பார்த்தோம். இன்றைக்கி ஜிகே அண்ட் தமிழ் பார்த்துடலாம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இத்திருக்குறளிலிருந்து மு வரதராஜன் அவர்கள் நமக்கு கூறுவது என்னவென்றால், எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றிய எண்ண வேண்டும், அவ்வுயர்வு கைவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை நீங்கள் விடக்கூடாது என்று கூறியுள்ளார். இதற்கான அர்த்தம் என்னென்னா, உங்களோட உயர்வை பற்றி எப்போதும் யோசித்து கொண்டிருக்கணும். நிச்சயம் வெற்றி ஒரு நாள் உங்களுக்கு கிட்டும். ஜிகே பகுதியில் இருக்கிற கொஸ்டினை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான answer A Bharathidasan. Next question, Bharathidasan இயற்பெயர் என்ன? இதற்கான answer B Kanaka Subburathinam. Third question, Subburathinam பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை டேசன மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன். அதாவது பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் தம் பெயரை சுப்புரத்தினத்திலிருந்து பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான ஆன்சர் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம சிறு வயதிலிருந்து படிச்சிருப்போம், பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான answer B Bharathidasan. Next question, தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான answer A Kasi Anandan. Next question, ஏற்றத்தாழ்வற்ற dash அமைய வேண்டும். இதுக்கு என்ன கொஸ்டின்? ஆன்சர் சமூகம். இது எல்லாருக்குமே தெரியும் மேக்சிமம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷாக இருக்கும். என்ன இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும், சோர்வாக இருக்கும், வருத்தமாக இருக்கும், அசதியாக இருக்கும். அவருக்கு அசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? Answer B Manickam. Next question, Kanicharu என்ற நூலை எழுதியவர் யார்? Answer A Perunchithiranar. வரலாறு என்ற சொல் டேஸ் சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. கிரேக்கம். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியாக மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அசோகர். இது எதனால் அசோகர்னா, நம்மளுடைய தேசிய கொடியில் இருக்கிற அந்த ஆரக்கால்கள் இவருடைய கல்வெட்டு தூண்லேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இவர் இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது, அசோக சக்கரத்தில் டேஸ் ஆரக்கால்கள் உள்ளன. மொத்தம் இருபத்தி நாலு ஆரக்கால்கள் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. பாருங்க, பழைய கற்காலம் கற்கருவி பயன்படுத்துகிறாங்க. பாறை ஓவியங்கள், குகைச்சுவர்கள், செப்பு தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரம். பூனைகள் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. அப்போ பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு என்னது? ஆரம்பத்தில் நாய்கள் தான் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. அப்போ பூனைகள் தவறான ஆன்சர்.
அறுபத்தி அஞ்சு பாறை ஓவியங்கள். இதற்கான ஆன்சர் என்னென்னு பாருங்கள். முன்ன பார்த்த மாதிரி தான். பாறை ஓவியங்களுக்கு எங்கே ஆன்சர் இருக்குது பாருங்கள். பாறை ஓவியங்கள் என்ன பண்ணும்? வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஃபஸ்ட்டு இதுக்கு பாருங்கள் நாலு. அடுத்தது எழுதப்பட்ட பதிவுகள். எழுதப்பட்ட பதிவுகள் என்னது? செப்பேடுகள் ஒன்று. அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். மதச்சார்புள்ள இலக்கியம் தேவாரம். நாலு ஒன்று ரெண்டு மூணு. நாலு ஒன்று ரெண்டு மூணு எங்கே இருக்கு பாருங்கள். Answer A correct. அறுபத்தி ஆறு வரலாற்று முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருள்களையும் பற்றிய படிப்பு என்ன? ஆன்சர் பி தொல்லியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நியாண்டர்தால் மனிதர்கள் வாழ்ந்த வாழ்விடம் எது? Answer A Eurasia. Tanzania dash கண்டத்தில் உள்ளது? ஆப்பிரிக்கா. பாறை ஓவியங்கள் டேஷ் பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்னுமிடத்தில் காணப்படுகின்றன. ஆன்சர் ஏ புரிவரை. கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடு. இது என்ன கேட்டிருக்காங்க? கூற்றுக்கான காரணத்தை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ கொஸ்டின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம் பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. இதற்கான காரணம் தட்ப வெப்பநிலைய மாற்றம். அதாவது உலகத்தில் வெவ்வேறு இடத்துக்கு சென்ற மனிதனுடைய உடல்லையும் நிறத்திலையும் காலப்போக்கில் மாற்றம் இருந்துச்சு. இதுக்கு காரணம் தட்ப வெப்பநிலையே காரணம்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பாருங்கள், கூற்றும் காரணமும் கரெக்ட். Answer C. வரலாறு என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பாருங்கள். கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு, நிகழ்கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு, இரண்டும் சரி இரண்டும் தவறு. வரலாறுனா நமக்கு முன்னாடி இருந்தவங்களை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு தான். அவங்கள பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வரலாறு. கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. அடுத்த கொஸ்டின், வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லாகும்? இது ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம், கிரேக்கம். The church of the India the church of the India's last emperor என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க, இது கொஞ்சம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். Answer Charles Allen. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? வணிகம், வேட்டையாடுதல், ஓவியம் வரைதல், விலங்குகளை வளர்த்தல். பழைய காலத்தில் மனிதர்கள் தங்களுக்கான உணவை சேகரிக்க வேட்டை ஆடினாங்க. அதுக்கான ஆன்சர் வேட்டையாடுதல். தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் இன்னும் எந்த மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் உள்ளது? அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள், நீலகிரி.
புதையுண்ட நகரம் என அழைக்கப்படுவது? இது ஆன்சர் எல்லாத்துக்கும் தெரியும், ஹரப்பா. ஹரப்பா நாகரிகம் டேஸ் நாகரிகம் ஆகும். ஆன்சர் பி நகர நாகரிகம். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் சி செம்பு. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர்? அவங்க சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருப்பாங்க. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? இது எல்லாத்துக்கும் தெரியும், சுமேரியர்கள். முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன மூன்று பெரும் பேரரசுகள் யாவை? அது என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஏ தான் கரெக்டு, ஜெர்மனி, ஆஸ்திரிய ஹங்கேரி, உதுமானியர். பத்தொன்பதாம் நூற்றாண்டு முடிவடையும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? இன்னொரு டைம் கொஸ்டின் பாருங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டு முடிவடையும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? Answer B Japan. ஜப்பான்காரங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கூட பாருங்கப்பா பெரிய ஆளாக இருந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? Answer A Lenin. மான் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? ஆன்சர் பி பதுங்கும் குழிப்போர் முறை. பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் எந்த நாட்டை சார்ந்தவர்? Answer A Britain. பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? Answer B Russia. Italy யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையை செய்து கொண்டது? Answer C Pope. யாருடைய ஆக்கிரமிப்பின் போது மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிற்று? Answer A Hernan Cortes. பெருநாட்டை யார் தங்களுடைய பகுதிகளுள் ஒன்றாக ஆக்கி கொண்டனர்? ஆன்சர் பி ஸ்பானியர். லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு எனும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? Answer A Roosevelt. Next question, உலகத்தின் எந்த பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? Answer B Latin America. பன்னாட்டுச் சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யார்? Answer C Woodrow Wilson. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? அதாவது சதி ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இதற்கான ஆன்சர் பி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் வந்திருப்பார், முக்கிய பங்கு அவருக்கு இருக்கும். தொண்ணூற்றி நான்காவது கொஸ்டின், தயானந்தா சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? இதற்கான ஆன்சர் ஏ ஆரிய சமாஜம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பணியும் இயக்கமும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? Answer A Ishwar Chandra Vidyasagar. Rashtra Goptar யாருடைய முழக்கம்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பார்த்துக்கோங்க, நிறையா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ பார்சி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? Answer B Baba Ramsingh. Next question, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? Answer A Mahadev Govind Ranade, அதாவது எம்ஜி ரானடேன்னு ஷார்ட்கட்டாக சொல்லுவாங்க. அடுத்தது, சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? Answer A Dayananda Saraswati. Next question, முதல் முறை திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. தெரிந்த ஒரு அளவுடன் தெரியாத ஒரு அளவை ஒப்பிடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ அளவீடு. அளவீடு என்பது எத்தனை பகுதிகளை கொண்டது? ஆன்சர் பி இரண்டு. நூற்றி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், அளவீடு என்பது எதனை பகுதியாக கொண்டுள்ளது? ஆன்சர் ஏ எண்மதிப்பு மற்றும் அலகு. ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி நீளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீளத்தின் அலகு என்ன? நீளத்தின் அலகு என்னன்னு சொல்லுவாங்க? மீட்டர். நிறையின் அலகு என்ன? அதாவது நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன? ஆன்சர் சி வினாடி. இது மூணு கொஸ்டின்னு பேசிக்காக கேட்கக்கூடியது. நீளம் அப்படின்னா மீட்டர், நிறை அப்படின்னா கிலோகிராம், காலம் அப்படின்னா வினாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரப்பளவின் எஸ்ஐ அலகு என்ன? Metre square. பருமனின் அலகு என்ன? Answer C metre cube. Metric முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் எந்த நாட்டினரால் உருவாக்கப்பட்டது? Answer B French. தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு என்ன? ஆன்சர் ஏ அலகு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? Answer A kelvin. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? Answer B ampere. பொருளின் அளவு அடிப்படை அலகு என்ன? பொருளின் அளவு அடிப்படை அலகு என்ன? Answer C mole.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய போலீஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? கேண்டிலா. பொதுவாக இயற்பியல் அளவுகள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று அடிப்படை அலகுகள், இன்னொன்று வழி அலகுகள். வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத இயற்பியல் அளவு எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஏ அடிப்படை அளவுகள். ஒரு முப்பரிமாண பொருள் ஆக்கிரமித்துக் கொள்ளும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாருங்கள், கன அளவு, பருமன், பரமன் தப்பாக இருக்குது, பருமன், இரண்டும் சரி, இரண்டும் தவறு, இரண்டும் சரி. கன அளவு, பருமன் இரண்டையுமே ஒரு முப்பரிமாண பொருள் ஆக்கிரமித்து கொள்ளும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு ஒளியாண்டு என்பதை எதற்கு சமம்? அதாவது ஒரு ஒளியாண்டு என்பது எதற்கு சமம்? Answer B nine point four six into பத்தின் அடுக்கு பதினஞ்சு மீட்டர். ஒளியானது வெற்று இடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ ஒளி. அதாவது இது ரெண்டு இது இருக்குங்க, ஒளி வேறு, லைட் வேறு, சவுண்டு வேறு, ஓகேங்களா? சவுண்டு ஓகேங்களா? சவுண்டு வந்து வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒளி ஆண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது லைட், ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் எது மெட்ரிக் அலகுமுறை அல்ல? Answer D F P S. Next question, candela அலகு முறையில் குறியீடு என்ன? Answer C C D. Candela அப்படின்னா ஷார்ட் ஃபார்மாக சிடின்னு சொல்லுவாங்க கேண்டிலாவை. நீங்கள் எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நூற்றி இருபத்தி மூணு, ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை டேஸ் என்கிறோம். மின்னோட்டம். அதாவது ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டம் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் காணப்படுபவற்றில் எது அவகாட்ரோ எண்? இது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிறோம். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுங்க. Six point zero two three into பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. Answer A.
தலக்கோணத்தின் அலகு என்ன? அதற்கான ஆன்சர் ரேடியன். திண்ம கோணத்தின் அலகுனா தான் ஸ்டெரேடியன் வரும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திண்ம கோளத்தின் அலகு என்ன? நூற்றி இருபத்தாறு கொஸ்டின், திண்ம கோளத்தின் அலகு என்ன? Answer C steradian. Next question, இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியாக செல்லும் தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது? Answer C Mirzapur. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த எத்தனாவது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுகளுக்கான பொதுவான அளவீட்டின் தேவையை உணர்ந்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கினர்? அதற்கான ஆன்சர் டி பதினோராவது மாநாடு.
கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகு முறை? Answer D F P S. மின்னோட்டம் என்பது டேஸ் அளவு ஆகும். அதாவது அது என்ன அளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அடிப்படை அளவா வழி அலகா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின்னோட்டம் என்பது எப்போவுமே என்னது? அடிப்படை அலகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு முட்டையின் ஓடானது அந்த முட்டையின் எடையில் எத்தனை சதவீதம் ஆகும்? அதாவது ஒரு முட்டையின் ஓடானது அந்த முட்டையின் எடையில் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி பன்னெண்டு சதவீதம். ஒரு நீலத்திமிங்கலத்தின் எடை எத்தனை யானைகளின் எடைக்கு சமம்? ஆன்சர் சி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான ஒன்றை தேர்ந்தெடு. பாருங்க, மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் சென்டிமீட்டர், அப்புறம் மீட்டர், அப்புறம் கிலோமீட்டர். அதாவது மில்லிமீட்டரோட சென்டிமீட்டர் பெருசு, சென்டிமீட்டரோட மீட்டர் பெருசு, மீட்டரோட கிலோமீட்டர் பெருசு. Option A. Option B millimetre, மில்லிமீட்டரை விட சென்டிமீட்டர் சின்னது, சென்டிமீட்டரை விட மீட்டர் சின்னது, மீட்டரை விட கிலோமீட்டர் சின்னதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பி, அது தப்பு. நெக்ஸ்ட்டு கிலோமீட்டர், கிலோமீட்டர் சின்னது மீட்டர் பெருசுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு answer. Answer D millimetre, millimetre பெருசு மீட்டர் சின்னதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. ஆன்சர் ஏ தான் correct. Millimetre, centimetre, metre, kilometre. Next question, அளவுகோல் அளவிடும் நாடா மற்றும் மீட்டர் அளவுகோல் ஆகியவை கீழ்கண்ட எந்த அளவை அளவிட பயன்படுகிறது? ஆன்சர் டி நீளம். அதாவது நம்ம மேக்ஸிமம் டெய்லர் கடையில் போனால் உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு அளவுகோல் வச்சுருப்பாங்க, அளவிடும் நாடா வச்சுருப்பாங்க. அது எதுக்கு பயன்படுது? நம்ம துணியோட நீளத்தை அளக்க பயன்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மெட்ரிக் டன் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மெட்ரிக் டன் எப்படி சொல்லுவாங்க குவிண்டாலில்? பாருங்கள், நூறு குவிண்டால், பத்து quintal, one by ten quintal, one by hundred quintal. இதுக்கு வந்து ஒரு மெட்ரிக் டன் அப்படின்னா பத்து குவிண்டால். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் கண்டவற்றுள் எது நிறையை அளவிடும் கருவி அல்ல? என்னென்னு பாருங்கள், நிறையை அதாவது வெயிட் அளக்கிறதுக்கு சுருள் தராசு, பொது தராசு, இயற்பியல் தராசு, எண்ணியல் தராசு. இதில் என்ன நமக்கு அளவிடும் கருவி அல்ல? சுருள் தராசு. சென்னைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையே உள்ள தொலைவை எந்த அலகில் கணக்கிட முடியும்? அதாவது இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சென்னை எங்கே இருக்குது, கன்னியாகுமரி எங்கே இருக்குது, இது ஒரு லாங் டிஸ்டன்ஸ். இது எப்படி நம்ம அளவிட முடியும்? பாருங்கள், ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, millimetre, centimetre, metre, kilometre. இது வந்து நம்ம எதில் அளவிட முடியும்? கிலோமீட்டர் தான் சொல்ல முடியும். அதாவது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வந்தது, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வந்ததுன்னு நம்மளால் கிலோமீட்டரில் தான் சொல்ல முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிரிக்கெட் பந்தின் தடிமனை அளவிட பயன்படுவது டேஸ் கருவியாகும். அதாவது கிரிக்கெட் பந்தோட தடிமனை அளவிட பயன்படுவது டேஸ் கருவியாகும். ஆன்சர் ஏ வெர்னியர் அளவி. திருகளவி வந்து மிகச்சிறிய அளவு உள்ளதை மட்டும்தான் நம்மளால் அளவிட முடியும்.
மெல்லிய கம்பியின் ஆரத்தை அளவிட டேஸ் கருவி பயன்படுகிறது. இதுக்கு தான் திருகு அளவி பயன்படும். லாஸ்ட் கொஸ்டின், இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை டேஸ் ஆகும். அதாவது இயற்பியல் தராசை பயன்படுத்தி அளவிடக்கூடிய துல்லியமான நிறை டேஸ் ஆகும். ஆன்சர் பி ஒரு மில்லிகிராம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஜிகே பகுதியில் உள்ள எல்லா கொஸ்டினும் பார்த்துட்டோம். இதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே நமக்கு தொடர்ந்த பயிற்சியே வெற்றியை தரும். மறந்துடாதீங்க. என்றைக்குமே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க படிக்கிறதுக்கு விட்டுறாதீங்க, கண்டினியூஸாக படிங்க. All the best. Next test பார்த்தீங்களா கம்மிங் சண்டே இருக்குது. ரிவிஷன் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி பகுதியை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். All the best. Thank you.